தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரம்மாண்டமான கோவில்கள் இருந்தாலும் தமிழர்களோட பாரம்பரியத்தையும் பழமையும் கொண்டாடியக்கூடிய கோவில்கள் பெரும்பாலும் கிராமங்களில் உள்ள எளிய கோவில்களாக தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு எளிய கோயிலை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அநேகமாக இந்த கோயில் ஒரு ஊர் மண்டாக இருக்கலாம். உள்ள இருக்கிற சாமி காளியம்மனும் செல்லியம்மனுமா இருக்கலாம். கூட வந்து ஒரு நடுகல் வழிபாடோ அல்லது வேற எதுவும் ஒரு புடைப்பு சிற்பமோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் சொன்னேன் இல்லையாங்க, காளியம்மன் இருக்காங்க, செல்லியம்மன் இருக்காங்க. பக்கத்துல கா இருவருக்கும் பக்கத்துல பார்த்தா ஒரு சிறிய ஒரு புடைப்பு சிற்பமா இருக்கு. அது நடுகல் வழிபாடா அல்லது வந்து வேற எதுவும் பெண் தெய்வ வழிபாடா அப்படின்னு தெரியல. இந்த காளியம்மன் செல்லியம்மன் பத்தி கூறினா, செல்லியம்மன் வந்து தமிழ்நாட்டில் உள்ள சோழர் கால மிக பழமையான தெய்வம்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அப்பேற்பட்ட பழமையான ஒரு சிலை தான் ஆர்ப்பாட்டம் இல்லாத, இந்த ஆடம்பரம் இல்லாத, இந்த அமைதியான கோயிலில் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டம் தருமபுரி நகரத்துக்கு மிக அருகில் உள்ள கடகத்தூர் அப்படின்ற ஊர்ல இருந்து உள்ள ரயில்வே ட்ராக் போகிற வழி இருக்கு. அது போகிற வழியில ஏரியை ஒட்டி இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே முனியப்பன் கோயிலும் இருக்கு. புதுசாக சில கோயில்கள் கட்டுறதுக்கான கட்டிட வேலைப்பாடு நடந்திருக்கிறதையும் பார்க்க முடியும். இப்போ இந்த கோயிலுக்கு எதிராக உள்ள அம்மன் ஆடுவதற்கான ஊஞ்சல் தூர் பார்க்குறோம். அதில் கீழே ஒரு வணங்கும் நிலை ஒரு சிற்பம் இருக்கு. அதே மாதிரி மேலே போக போக பார்த்தீங்கன்னா பாம்பு உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. எவ்வளவு ஹைட் இருக்குன்னு பாருங்க. பிரம்மாண்டமான ஒரு ஊஞ்சல் மண்டபம். பெரும்பாலும் வடதமிழ் மாவட்டத்தை வட தமிழகத்தில் குறிப்பாக தருமபுரி மாவட்டங்களில் இந்த மாதிரி விஷயங்கள், பெண் தெய்வ கோயிலுக்கு எதிராக இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு ஊஞ்சல் ஆடுவதற்கான கல் இருக்கிறத பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இதில் வந்து பாம்பு சின்னம் பொறிக்கப்பட்டிருக்காங்க. இதே போல தகடூர் நாட்டின் பெருமைகளை பேசும் மற்றும் ஒரு வரலாற்று காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.